அன்பு சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு மூன்று முக்கியமான கேள்விகளை உங்களிடம் கேட்கிறேன். உங்களுக்கு பதில் தெரியுமான்னு நீங்க கண்டுபிடிக்க யோசித்து பாருங்க. வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆண்டவர் இயேசுவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை கொண்டாட போறோம். இந்த பெருவிழா எந்த ஆண்டு அறிவிக்கப்பட்டது? எந்த திருத்தந்தையால் இந்த பெருவிழா அறிவிக்கப்பட்டது? இந்த பெருவிழா அறிவிக்கப்படுவதற்கான வரலாற்று காரணங்கள், சூழ்நிலைகள் என்ன? அடுத்து மாண்புயர் இவ்வருள் அனுமானத்தை அப்படிங்கிற பாடல் பாடுறோமே, அந்த பாடல் லத்தீனில் எழுதப்பட்ட பாடல். ஆதோரோத்தே தேவோத்தே தாந்தும் எர்கோ. இந்த பாடலை லத்தீனில் எழுதியவர் யார்? நாங்க இது இவ்வளவு கஷ்டமான கேள்வியெல்லாம் கேட்டாலும் என்ன பதில் சொல்லுவோம்? நாங்கள் படித்ததே ஒரு சின்ன குறிப்பிடத்தில் படித்தோம், 4 மந்திரம் படித்தோம் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அன்பார்ந்தவர்களே, இன்றைக்கு ஒரு கனவு, ஒரு நிகழ்வு இரண்டையும் பார்க்க போறோம். பல வகையான கனவுகள் உண்டு. அதுல ஒரு கனவு தான் இறைவாக்கு கனவு, வெளிப்பாட்டு கனவு. நமக்கு தெரியும், புனித தோன் போஸ்கோ சலேசிய சபையை நிறுவியவர், மரியாள் மீது பக்தி கொண்டவர். அவருக்கு 9வது வயதிலிருந்தே இந்த இறைவாக்கு கனவு என்கிற கொடை உண்டு. பல கனவுகளை அது மாதிரி கண்டிருக்கிறார். கடவுளுடைய வெளிப்பாட்டின் கனவு. அப்படி ஒரு கனவு தான் ஒரு நாள் அந்த கனவுல கடல்ல பெரிய கப்பல், திருச்சபை என்கிற கப்பல், அதுல திருத்தந்தை, கர்தினால், ஆயர்கள், குருக்கள் எல்லாரும் இருக்கிறாங்க. அதை சுத்தி நிறைய படகுகள், எல்லாம் இறை மக்கள். அந்த கப்பலுக்கு பக்கத்துல சுத்தி படகுகள் கூட்டமா போய்கிட்டு இருக்கு, ஒரு பிரச்சனை இல்லை. ஆனா எதிரே எதிர் அணியினர், எதிரிகள் எதிர வேகமா வராங்க. அந்த எதிரிகளுடைய கப்பல்கள்ல, அவர்களுடைய படகுகள்ல கூர்மையான ஈட்டிகள் வெளியே நீட்டிக்கிட்டு இருக்கு. எப்போ தொட்டாலும் சரிதான், இந்த திருச்சபை படகு கப்பல் காலி.
அது மட்டும் இல்ல, அவங்கள்ட்ட நிறைய ஆயுதங்கள் இருக்கு. அவங்க துப்பாக்கி வச்சிருக்காங்க, பீரங்கி வச்சிருக்கிறாங்க. அதையும் விட மிக பயங்கரமான ஆயுதங்கள் என்ன? திருச்சபைக்கு எதிரான தப்பறை கொள்கைகள் நிறைந்த புத்தகங்கள், கட்டுரைகள் நிறைய வச்சிருக்காங்க. ஆயுதங்கள் பல்வேறு விதமான ஆயுதங்கள் இருப்பாங்க. அப்ப இந்த ஆயுதங்களை பயன்படுத்துறாங்க. அங்கிருந்து துப்பாக்கி சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, பீரங்கி சுட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. அப்புறம் சுடும்போது நம்ம திருச்சபை கப்பலும் அந்த படகுகளும் பாதிக்கப்படுது. அப்ப என்ன செய்ய? அந்த நேரத்துலதான் அந்த கடல்ல ஒரு பெரிய தூண், அகலமான உயரமான தூண் ஒன்று எழும்பியது. அந்த தூணுக்கு மேல பெரிய நற்கருணை. இன்னொரு தூண், அதை விட கொஞ்சம் சின்ன தூண், அது மேல அன்னை மரியாள். அப்ப எப்பெல்லாம் எதிரிகள் தாக்குறாங்களோ அப்போ இந்த தூண்கள் அவர்களை பாதுகாக்கும். அந்த தூணுக்குள்ள போய் அவர்கள் அடைக்கலம் புகுவாங்க. ஒரு காலகட்டத்துல அந்த எதிரிகளுடைய தாக்குதல் அதிகமாகி கப்பல் எல்லாத்துலயும் ஓட்ட விழுந்துருச்சு, படகுலாம் ஓட்ட விழுந்துருச்சு. ஓட்ட விழுந்தா மூழ்கிரும். அப்போ அந்த ரெண்டு தூண்ல இருந்தும் அழகான தென்றல் காற்று அப்படியே வீசி, அந்த தென்றல் காற்று எல்லா படகுகளுடைய ஓட்டைகளை எல்லாம் அடைச்சி இந்த காயங்கள் எல்லாம் சுகமாக்கி அவங்களுக்கு புது பலன் கிடைச்சிருச்சு. அப்ப இவர்களுடைய பயணத்துல அன்னை மரியாளும் நற்கருணையும் இவர்களுக்கு பாதுகாப்பாக, இவர்களுக்கு நலம் அளிப்பதாக அந்த இருப்பதை பார்க்கிறாங்க. ஆனா எதிரிகளுடைய தாக்குதல் பயங்கரமா இருக்கும். ஒரு காலகட்டத்தை சொல்றாங்க, போப்பாண்டவர் கீழே விழுந்துடுறாரு, பிறகு தூக்கி எடுக்கிறாங்க. அவர்கள்ட்ட இருந்து தப்பறையான கொள்கைகள் அதை வச்சு தாக்குதல் நடத்துறாங்க. இந்த 2000 ஆண்டுகளாக வந்த எவ்வளவு கொள்கைகள் தாக்குதல் நடக்கு. ஒரு காலகட்டத்துல அவங்க சுட்டு போப்பாண்டவர் இறந்து போறாரு. மீண்டும் புதிய போப்பாண்டவர் எடுக்கிறாங்க. அந்த புதிய போப்பாண்டவர் தலைமையில இந்த இரண்டு தூண்களும் முன்னால் நிற்க இவங்க பின்னாடியே போறாங்க. எதிரிகள் சுட்டு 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 தாக்குதல் பண்ணி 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 எல்லா ஆயுதங்களும் காலியா போச்சு. அதே நேரத்துல அந்த கடல்ல பெரிய கொந்தளிப்பு. அந்த பெரிய கொந்தளிப்புல எதிரிகளுடைய கப்பல்களும் படகுகளும் அவங்களே ஒருத்தர் ஒருத்தர் மோதி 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 எல்லாம் உடைஞ்சு போச்சு. மீதி இருந்த கொஞ்ச எதிரணியில் இருக்கிற வீரர்களும் தண்ணியில வந்து நம்ம திருச்சபை கப்பல்ல ஏறி நேருக்கு நேரம் சண்டை போடுறாங்க.
அவர்களுடைய வாயால், வாக்குவாதத்தால், அவர்களுடைய கருத்துக்களால் அவங்க மோதுறாங்க. இன்னைக்கு சொல்றோம்ல, சில விக்கிரக ஆராதனை, சிலை வழிபாடு அப்படிலாம் பெருசா பேசி தள்ளுகிறாங்களே, அதே மாதிரி தாக்குதல் நடத்துறாங்க. ஆனால் இந்த கப்பல் இருந்த எல்லாரும் அவர்களை போரிட்டு எதிர்த்து அடித்து அத்தனை பேரையுமாய் முழுமையாக வெற்றி பெற்று திருச்சபை கப்பலும் திருச்சபை கூட இருந்த படகுகளும் பெரிய வெற்றியை பெறுகிறது. இப்ப புனித தோன் போஸ்கோ சொல்லுகிறார், அவர் 19ஆம் நூற்றாண்டுல அந்த கனவு கண்டார். இந்த 19 நூற்றாண்டுகளாய் இந்த திருச்சபைக்கு எவ்வளவு தாக்குதல்கள், எத்தனை அரசர்கள், பேரரசுகள், வல்லரசுகள், எத்தனை சபைகள், திருச்சபைக்கு உள்ள இருக்கிறவங்களே எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும் கூட இரண்டு பெரும் தூண்கள், நற்கருணையும் அன்னை மரியாளும் இந்த திருச்சபையை பாதுகாத்து கொண்டு செல்கிறது. இன்னும் இந்த 19 நூற்றாண்டுல பார்க்காத பெருசையா இவங்க பாத்திர போறோம். அப்படியே பார்த்தாலும் கூட ஏன்னா எதிரிகள் பலமடைந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. அப்படியே இருந்தாலும் இந்த இருபெரும் தூண்கள் இந்த திருச்சபையை பாதுகாக்கும். அன்பார்ந்தவர்களே, திருச்சபைக்கு மட்டும் இல்லைங்க, ஒவ்வொரு குடும்பத்துக்கும் இந்த இரண்டு தூண்கள் உண்டு. நீங்க நற்கருணை வாங்கிட்டு வீட்டுக்கு வரீங்களா, வீட்டுக்குள்ள இயேசு வராரு. இயேசு இருந்தா அம்மா இருப்பாங்க, அம்மா இருக்கிற இடத்துல இயேசு இருப்பாங்க. அப்போ உங்க வீட்லையும் உங்க குடும்பத்தை தாங்கிறது இந்த ரெண்டு தூண்கள். என குடும்பத்தை சீர்குலைப்பது சாத்தானுடைய திட்டம். சாத்தானுக்கு முதல் எதிரி இயேசுங்க. அவர் சிலுவையில ரத்தம் சிந்தி மரித்து சாத்தானை ஜெயிச்சிட்டாரு. அதுக்கு அடுத்த எதிரி யார் தெரியுமா சாத்தானுக்கு? கத்தோலிக்க திருச்சபை. ஏன்னா இயேசுவின் மறைவுடல். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த 2000 வருஷமா சாத்தானுடைய முதல் எதிரியே கத்தோலிக்க திருச்சபை தான். அதுக்கு அடுத்த எதிரி என்ன தெரியுமா? குடும்பங்கள், குட்டி திருச்சபை. அப்போ குடும்பத்துல பல்வேறு தாக்குதல்கள் இருக்கும். நோயா இருக்கலாம், பேயா இருக்கலாம், கணவன் மனைவிக்குள்ள புரிதல் இல்லாமல் இருக்கலாம், பல்வேறு பலகீனமா இருக்கலாம், தரித்திரமா இருக்கலாம், நிறைய பிரச்சனைகள் இருக்கலாம். இதுதான் எதிரிகளுடைய தாக்குதல். அப்ப நமக்கு என்னது, எது பாதுகாப்பு, எது நமக்கு ஆற்றல்னா, அப்ப வீட்டுக்குள்ள இந்த ரெண்டு தூண்களும் இருக்கு. அதை நீங்க உணரணும், அதை நம்பணும். அப்ப எப்பெல்லாம் தாக்குதல் வருதோ அப்போ இந்த ரெண்டு தூணுக்கு பின்னாடி போய் அந்த தூணோட சேர்ந்து நம்ம அடைக்கலமாகி, ஆண்டவரே எங்களை காப்பாத்துங்க, நற்கருணை ஆண்டவரே, அன்னை மரியாளே, தாயே. உங்களுக்கு நோய்கள் கஷ்டங்கள் வரும். அப்ப இந்த ரெண்டு தூண்கள் இருந்து வரக்கூடிய தென்றல் காற்று, நறுமணங்கள் உங்களை சுகமாக்கும்.
அப்போ உங்க வீட்டுக்குள்ள இந்த ரெண்டு தூண் இருக்கு. நற்கருணை ஆண்டவர் உங்கள் வீட்டிலும் இருக்கிறார் என்பதை நாம் உணர வேண்டும், நம்ப வேண்டும். முக்கியமானது. வீட்டுக்குள்ள மட்டும் இல்ல, உங்களுக்கு நீங்க போகும்போது இருக்கும்போது உங்களுக்கு முன்னாடி இந்த ரெண்டு தூண்கள் உண்டு, ஒவ்வொருத்தருக்குள்ளும் உண்டு. ஏன்னா இயேசு எங்க இருக்கிறார்? தூணிலும் துரும்பிலும் இல்லை, இயேசு நற்கருணையிலே உயிரோடு இருக்கிறார். ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கா? அந்த நற்கருணை என்கிற தூண்ல அப்படியே சாஞ்சிடணும். அப்போ எப்பவும் நம்முடைய மனசுல இதயத்திலையும் நற்கருணை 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 ஆண்டவருடைய பிரசன்னம் என் கூட எப்பவும் இருக்கு. என் வேதனையில, என் துன்பத்துல, எல்லாத்திலும் அவர் கூட எதுக்கு தெரியுமா? எதிரியிடமிருந்து என்னை காப்பாற்ற, எனக்கு வாழ்வு கொடுக்க, புதுபலன் கொடுக்க, மீட்பு கொடுக்க, என்னை சுகமாக்க, என்னை போரிலே வெற்றி பெற என்னோடு நற்கருணை ஆண்டவர் அவர் தாயோடு கூட இருக்கிறார். அப்ப இதை ஒவ்வொரு நாள் நீங்க உணர்ந்து பார்க்கணும். என் குடும்பத்தில் ரெண்டு தூண் இருக்கு, எனக்கு முன்னாடி எப்பவுமே ரெண்டு தூண்கள் இருக்கிறது, என்னை அது பாதுகாக்கும். அப்போ நான் எந்த அளவுக்கு அதை உணர்றனோ, அதை நம்புறனோ, அது கூடயே இருக்கிறேனோ, அதுதான் என் வாழ்க்கையில வெற்றியே கிடைக்கும். அதுதான் புனித தொன்போஸ்கோ கனவு வழியாக கடவுள் வெளிப்படுத்தினார். இரண்டாவது, இந்த திருவுடல் திருரத்த பெருவிழா இது எதற்காக அறிவிக்கப்பட்டது? 1263ஆம் ஆண்டு பிரேக் பீட்டர் அப்படிங்கிற ஒரு குருவானவர் ரோமை நகருக்கு திரியாத்திரை போறார். அப்ப போகும்போது பொல்சேனா அப்படிங்கிற ஒரு இடத்துல அவர் ஓய்வு எடுக்கிறார். அது வந்து வடக்கு இத்தாலியில இருக்கு. நல்ல குருவானவர், பக்தியானவர், எல்லாம் சரிதான். ஆனா அவருக்குள்ள ஒரு சின்ன சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. என்னன்னா, திருப்பலியில நம்ம கைகளை மேல உயர்த்தி இந்த காணிக்கைகளை புனிதப்படுத்துங்கன்னு சொன்னோம்னா அது புனிதப்படுத்தப்படுதா? இல்ல அப்பத்தை எடுத்து அனைவரும் இதை பெற்று உண்ணுங்கன்னு சொன்னோன்னே இயேசுவின் உடலா மாறுதா? அது அப்படியே தானே வெள்ளையா தானே இருக்கு, அது அப்பமா தானே இருக்கு, அது இயேசுவின் மாறுதா? ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு ரொம்ப நாள். அப்ப அந்த பொல்சேனா என்கிற இடத்துல புனித கிறிஸ்டினா ஆலயம், ஏன்னா புனித கிறிஸ்டினா தொடக்க திருச்சபையில மறை சாட்சியாக இருந்தார். அவருடைய ஆலயம் இருக்கு. அந்த ஆலயத்தில் இருக்கிற ஒரு பீடத்துல அவர் திருப்பலி நிறைவேற்றுகிறார். அப்ப திருப்பலி நிறைவேற்றுற போதும் அருட்தந்தை ஃப்ரே பீட்டர் அந்த பொல்சேனால அந்த திருப்பலி நிறைவேற்றும் போது கையில் அப்பத்தை எடுத்து அனைவரும் இதிலிருந்து பெற்று உண்ணுங்கள் அவர் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்பத்திலிருந்து ரத்தம் வருது.
அப்படி ரத்தம் கொட்டுது, அப்பத்துல இருந்து ரத்தம் கொட்டி அது கையில வடியுது. மக்கள் பாத்திரக்கூடாது, மறைக்கணும்னு பார்க்காத, மறைக்க முடியல, அப்படியே வடியுது. கீழே கார்பரல் அந்த துணியில வடியுது, பீடத்துல வடியுது. வேற வழியில சொல்லிட்டாரு, மக்கள்கிட்ட சொல்லிட்டாரு, நான் சந்தேகப்பட்டேன், ஆண்டவர் என் கண்களை திறந்துட்டாரு, பெரிய அற்புதம். அந்த அப்பத்தை எடுத்து நான் உயர்த்திய போதே இயேசுவின் உயிருள்ள ரத்தம் அதுல இருந்து வடியுது. அப்படியே வச்சுட்டு பக்கத்துல ஒரு 10 மைல் தூரத்துல ஒருவியேற்றோ அப்படிங்கிற ஒரு ஊரு, அங்க திருத்தந்தை இருந்தார். திருத்தந்தை 4வது உர்பான், அவர் அங்கதான் இருந்தார். இவர் அவரை போய் பார்த்து முதல்ல அவர்கிட்ட பாவ மன்னிப்பு கேட்டார். நான் சந்தேகப்பட்டேன். ஏன்னா 1215ஆம் ஆண்டு தான் 4வது லாத்தரன் சங்கம். அந்த சங்கத்தில் என்ன சொன்னாங்க? நற்கருணையில முழு கருப்பொருள் உருமாற்றம் நடக்கிறது. ஆங்கிலத்தில் டிரான்ஸ்சப்ஸ்டான்சியேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க. இங்க கானாவூர்ல இயேசு தண்ணீரை ரசமாக்குனார். தண்ணீர் H2O மூலக்கூறு வேற, ரசம் மூலக்கூறு வேற, ரெண்டு மூலக்கூறு வேற, உருமாற்றம் ஆயிடுச்சு பாருங்களேன். அதே மாதிரி தான் இந்த தண்ணி மாதிரி இருந்த வெள்ளை அப்பம் வெறும் ரசம் குருவானவர் திருப்பலியில அவர் ஒப்பு கொடுத்து அந்த அர்ச்சிப்பின் இயேசுவின் வார்த்தைகளை சொல்லும்போது முழு கருப்பொருள் உருமாற்றமாகிறது. அப்ப 1215லயே திருச்சபை சொன்னது, இவர் 1263ல நம்பிக்கை இல்லை அவருக்கு. அப்ப திருத்தந்தை அவரை மன்னிச்சது மட்டும் இல்லாம உடனே ஒரு குழு அனுப்புனார், பொல்சேனாவுக்கு போய் அது உண்மைதானான்னு பாருங்க. ஏன்னா திருச்சபை அற்புதங்களை எல்லாம் உடனே ஏற்றுக்கிறாங்க. அதை அறிவியல் பூர்வமா மருத்துவ ரீதியா ஆராய்ச்சி பண்ணி தான் கடைசியில ஏற்றுக்கிறோம். ஸோ இந்த குழு அங்க போய் அந்த பார்த்து எல்லாம் உண்மைதான் சொல்லி அந்த கார்புரல் துணிய, அந்த ஆண்டவருடைய அந்த திருவுடலை அப்படியே ஓர்வியத்தோ அந்த பேராலயம் கத்தீட்ரலுக்கு கொண்டு வந்தாங்க. கொண்டு வந்து அங்க வச்சாங்க. வச்சது மட்டுமில்ல, மிக பிரம்மாண்டமான ஒரு நற்கருணை பவனி ஏற்பாடு பண்ணாங்க. அந்த நற்கருணை பவனியில அந்த கார்புரல் துணியையும் ஆண்டவருடைய அந்த திருவுடலையும் பவனியாக எடுத்துட்டு போய் இயேசு ஆண்டவர் நற்கருணையில உயிரோடு இருக்கிறார், உடலாய் இரத்தமாய் இருக்கிறார்னு அதை அப்படியே பவனியா போய் கொண்டாடினாங்க. எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. ஆண்டவர் எப்படி கண்ணை திறக்கிறார் பாருங்க. உங்க அகக்கண்ணால நம்பிக்கையால உன்னால பார்க்க முடியாட்டலும் உன் புறக்கண்ணால பாரு. நான் திருப்பலியில நான் உடலாக இரத்தமாக உயிரோடு நான் இருக்கிறேன், வருகிறேன்.
அப்ப இந்த 1263 இந்த நிகழ்வு நடந்ததுக்கு அப்புறம், அதுக்கு முன்னாடியே திருச்சபைக்கு ஆழமான நம்பிக்கை தான், போதனைகள் தான், இயேசுவின் திருவுடல் திருரத்தம் சொல்லி. ஆனா இந்த அற்புதம் நடந்த பின்னால் 1264ஆம் ஆண்டு திருத்தந்தை நான்காவது உர்பான் கிறிஸ்துவின் திருவுடல் திருரத்த பெருவிழாவை அவர் கொண்டாடும்படியாக அறிவித்தார். உங்க கேள்வி கொஞ்சம் பதில் கிடைச்சிருச்சா? அடுத்து திருத்தந்தை என்ன செஞ்சார்னா, அங்க ஒரு டொமினிக்கன் சபை குருவானவர் இருந்தார், புனித தாமஸ் அக்வினாஸ். தத்துவத்துல இறையியல்ல மிகப்பெரிய மறை வல்லுநர், விவிலியத்துல எல்லாத்துலயும். அவற்றை போய் இந்த திருவுடல் திருரத்த பெருவிழாவுக்கு ஜபங்கள் எழுதுங்க, திருப்பலி ஜபங்கள் எழுதுங்க, பாடல்கள் எழுதுங்கன்னு சொன்னாரு. அவர் கேட்டுக்கொண்டார். அப்ப புனித தாமஸ் அக்வினாஸ் எழுதிய அந்த பாடல் தான் நம்ம ஒவ்வொரு பெரிய வியாழக்கிழமைக்கு பாடுவோம். நற்கருணை ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு இடமாத்துவோம் தெரியுமா? அப்ப பாடுவாய் என் நாவே அந்த பாட்டு பாடுவோம். அந்த பாட்டினுடைய கடைசி பகுதி தான் மாண்புயர் இவ்வருள் அனுமானத்தை. அப்ப அந்த பாட்டை எழுதியவர் புனித தாமஸ் அக்வினாஸ். அது லத்தீன்ல ஆதோரோத்தே தெவோத்தே. நீங்க இந்த செய்தியில முதல்ல அந்த பாட்டு தான் ஓடும். அந்த ஆதோரோத்தே தெவோத்தே பாடலுடைய கடைசி பகுதி தான் தாந்தும் வெர்கோ மாண்புயர் இவ்வருள் அனுமானத்தை. நண்பார்ந்தவர்களே, நற்கருணைய எங்கேயோ ஆலயத்துல யாருக்கோ நினைக்க வேண்டாம். உங்களோடு உங்களுக்குள்ளே உயிரோட இயேசு இன்னும் இருக்கிறாரு. தொன்போஸ்கோ சொன்னது மாதிரி உங்களுக்கு முன்னாடி நம்ம எப்பவும் பெரிய வசனம் பார்ப்போம், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லுகிறது. பழைய ஏற்பாட்டில் வந்து மேகத்தூணாக நெருப்பு தூணாக இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய சமூகம் நமக்கு முன்னால் நற்கருணையாக எப்பவும் முன் செல்கிறது இருக்கிறது. ஆண்டவருடைய சமூகம் நம் முன்னால் எப்போது அன்னை மரியாளாக முன் செல்கிறது. அப்ப வேதனைகள் துன்பங்கள் தாங்கல்னு வச்சுக்கோங்களேன், இந்த நற்கருணை ஆண்டவர்கிட்ட அப்படியே சாஞ்சுக்கோங்க. அவர் உங்களுக்கு ஆறுதல் கொடுப்பார், உங்களை நலமாக்குவார், உங்களுக்கு பலன் கொடுப்பார். அதனாலதான் நற்கருணை ஆண்டவரை வீட்டுல 2 தூண்களாக, உங்களுக்கு முன்னாடி 2 தூண்களாக, முக்கியமாக நற்கருணை பவனிகள் பாருங்க எப்படி ஆரம்பிச்சது நற்கருணை பவனி. ஒர்வியேத்தோ என்கிற நகர்ல இயேசுவினுடைய அந்த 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 ரத்தம் கொட்டிய அந்த அப்பத்தை வைத்து எவ்வளவு பெரிய பவனி, அப்படி எப்படி கலந்திருப்பாங்க மக்கள், எவ்வளவு ஆர்ப்பாட்டமா ஆரவாரமா நம்பிக்கையா இருப்பாங்க. நம்ம நற்கருணை பவனிலாம் எப்படி நடக்கு பார்த்தீங்களா? காரணம் என்ன யோசித்து பாருங்களேன். அப்போ இது ஏன்ட்ட இருந்து ஆரம்பிக்கணும். நான் அதை முழுமையா உணரணும், முழுமையா நம்பணும், முழுமையா ஏற்றுக்கொள்ளணும். நற்கருணை ஆண்டவர் உங்கள் கூடவே இருக்கிறார், உடலாய் இரத்தமாய் இருக்கிறார், இருவரும் தூண்களாய் உங்களோடு இருக்கிறார். நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார்.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி, நற்கருணை ஆண்டவர் மூவர் கடவுள் உங்களை ஆசீர்வதித்து உடனிருந்து பாதுகாத்து நலமளித்து விடுதலை கொடுத்து உங்களை காப்பாராக. ஆமென்.